அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர் நோன்பு நோற்பதை தடை விதித்த பொழுது, நீங்கள் மட்டும் நோட்கிறீர்களே என்று அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், என் இறைவன் எனக்கு உண்ணவும் பருகவும் வழங்குகின்றான் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொடர் நோன்பு என்பது சஹர் இஃப்தார், அதாவது சஹர் உணவு சாப்பிடுதல் மற்றும் நோன்பு துரத்தல் ஆகியவை இல்லாமல் தொடர்ச்சியாக பசித்திருப்பதற்கு சொல்லப்படும். இவ்வாறு நோன்பு நோற்பதை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தடை விதித்து மக்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள். மக்களோ, அல்லாஹுவின் தூதரே, நீங்கள் அவ்வாறு தொடர் நோன்பு நோற்கிறீர்களே என்று தங்களுக்கு எழுந்த சந்தேகத்தை கேட்டபொழுது, அல்லாஹுவின் புறத்திலிருந்து எனக்கு உணவும் பானமும் வழங்கப்படுகிறது, அதாவது தொடர்ச்சியாக நோன்பு நோற்பதற்குரிய அந்த பிரத்யேகமான சக்தியை அல்லாஹ் தன் புறத்திலிருந்து எனக்கு வழங்குகிறான் என்ற கருத்தில் பதிலளித்தார்கள். இறை தூதர்களுக்கு மட்டுமே உரித்தான இறை உதவி என்கிற அந்த ஒரு வசதியை கொண்டு அவர்களால் அந்த நோன்பை நோற்க முடிந்ததே தவிர அது எல்லோருக்கும் சாத்தியமானது அன்று என்பதையே அல்லாஹுவின் தூதர் இந்த வார்த்தைகளின் மூலம் விளக்கினார்கள். எனவே எதை நமக்கு அல்லாஹுவின் தூதர் வழிகாட்டுகிறார்களோ அதன்படி செயல்பட்டு அதன் மூலம் நம்முடைய மறுமையை வெற்றிகரமானதாக ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்போம். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.